நாராயணன்கிற நானா முதல் முறையா சங்கீத கச்சேரி பண்ணிட்டு இருக்காரு. பாடிட்டே இருக்காரு. அங்க இருக்கிற அரங்கத்துல கூட்டம் அல மோதுது. நானா பாடுற அழக அப்படியே ரசிச்சு உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு சுந்தா மாமா. அவருக்கு ஒரே பயம் உள்ளுக்குள்ள. ஏன்னா வரது அப்படிங்கிறவரு அங்க வந்திருக்காரு. வரது எப்படின்னாக்கா பயங்கரமா விமர்சனம் பண்ணுவாரு. யாரோட கச்சேரினாலும் அங்க போயிடுவாரு. கடந்த ஐம்பது வருஷமா அவர் யாரையும் பாராட்டினதே இல்லை. எது சரி எது தப்பு பட்ட வர்த்தனமா போட்டு உடைச்சிருவாரு. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை அப்படிங்கிறத தெளிவா சொல்லிடுவாரு. ஐயோ இந்த சனியை இன்னைக்கு வந்துடுச்சே அப்படின்னு கச்சேரியில பாடக்கூடியவங்க வரதுவை பார்த்தா பயந்து நடுங்குவாங்க. அப்படி பெயர் வாங்கினவர் தான் வரது. இது நானாவுக்கு முதல் கச்சேரி. அங்க வரதுவும் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்காரு. சுந்தா மாமாவுக்கு ஒரே டென்ஷன். வரது என்ன பேச போறாரோ அப்படின்னு வயித்துல நெருப்ப கட்டிட்டு பார்த்துட்டே இருக்காரு. கச்சேரி முடியுது. நானாவை பத்தி பேசுறதுக்காக வரது மேடையில ஏறுறாரு. ஏறின உடனே எல்லாரும் ரொம்பவுமே பயந்து போய் வரது என்ன சொல்ல போறாருன்னு ஆர்வத்தோட பார்க்க தொடங்குறாங்க. பிக்ஸ் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. News Picks India channel லிங்கை கிளிக் பண்ணிட்டு பிளேலிஸ்ட் போனீங்கன்னா பிளேலிஸ்டில் rathi storypedia அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா சுவாரஸ்யமான பல கதைகளை நீங்க கேட்டு மகிழலாம். சரி, இப்ப கதைக்குள்ள போலாமா? மேடையில ஏறின வரது பேச ஆரம்பிக்கிறாரு. பாடினது நானாவா நாரதரான்னு எனக்கு தெரியல. இது சங்கீதமா? சங்கீதத்துக்கு மேல ஏதோ ஒண்ணு. இவன் சாதாரண ஆள் இல்ல. நானா மாதிரி அவ்வளோ சுத்த பத்தமா பாடினவங்க யாருமே கிடையாது. இவன் வித்வான்களுக்கெல்லாம் மகா வித்வான் அப்படின்னு புகழோ புகழ்னு வரது புகழ்ந்துடுறாரு. இங்க பாருடா தம்பி, இன்னும் நீ எவ்வளவோ வளரணும், புகழோட உச்சத்துல போகணும், உலகம் முழுக்க உன்னோட சங்கீதம் பரவணும்னு சொல்லும் பொழுதே வரதுவோட கண்கள்ல இருந்து கண்ணீர் கொட்டுது. சபையே அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடுது. சுந்தா மாமாக்கு ஒரே மகிழ்ச்சி. தன்னோட மருமகனை பத்தி இவ்வளோ அழகா வரது சொன்னதுல அவர் அப்படியே மெய் மறந்து போயிடுறாரு. நானா மேடையில இருந்து இறங்கி வரும் பொழுது பல பேர் நானா கிட்ட ஆட்டோகிராஃப் கேக்குறாங்க. ஆனா நானாவோட கண்கள் மாமா எங்க அப்படின்னு தேடிட்டே இருக்கு. உடனே செக்ரட்டரி வைத்தி வராரு. ரொம்ப சந்தோஷம் நானா, முதல் கச்சேரியை பிச்சு உதறிட்ட போ, வரது இவ்வளோ புகழறாருன்னா அது உனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னு சொன்ன உடனே நானா தேடிட்டே இருக்கான். உடனே செக்ரட்டரி வைத்தி போய் மாமாவை கூட்டிட்டு வராரு. உங்க மருமக அங்க தேடிட்டு இருக்கான், சீக்கிரம் வாங்க, அதுக்குள்ள நான் போய் உங்களுக்கு டாக்ஸி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. மாமாவை பார்த்ததும் கண்கள்லாம் கலங்கி போய் நானா வரான். பாட்டு எப்படி இருந்தது மாமா அப்படின்னு கேக்குறான். அதான் வரதுவே அவ்வளோ புகழ்ந்துட்டாரே, அப்புறம் என்ன அப்படின்னு மாமா சொல்றாரு.
வரது சொல்லலாம் மாமா, எனக்கு நீங்க சொல்றதுதான் முக்கியம், சொல்லுங்க அப்படின்னு நானா கேக்குறான். மாமாவுமே கிட்டத்தட்ட வரது மாதிரிதான். ஊ அப்படின்னா சுமாரா இருந்ததுன்னு அர்த்தம். ஆ நல்லா இருந்தது அப்படின்னாக்கா ஓகே, ஏதோ நல்லா பாடியிருக்கோன்னு அர்த்தம். அந்த மாதிரி அவ்வளோ சீக்கிரத்துல மாமாவும் பாராட்டிட மாட்டாரு. ஸோ மாமாவுமே பாராட்டி ரொம்ப நல்லா இருக்குன்ன உடனே நானாக்கு ரொம்பவுமே சந்தோஷம். சரின்னு செக்ரட்டரி வைத்தி போய் காரை எடுத்துட்டு வராரு. மாமாவும் நானாவும் கார்ல ஏறி உட்காரும் பொழுது வைத்தி ஒரு கவர்ல ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு நானா கையில கொடுக்கறாரு. இந்த ரெண்டாயிரம் பல லட்சமாயி கோடிகளாயி உலகம் முழுக்க உன்னோட புகழ் பரவணும்னு சொல்லி வாழ்த்தி அனுப்பி வைக்கிறாரு. கார்ல ஏறி உட்கார்ந்ததும் மாமா சொல்றாரு, நானா இப்ப எங்க போறோம்? அம்மாவை பார்க்க தானே, நீ அம்மாவை பார்த்துட்டு வந்துடு அப்படின்னு சொல்றாரு. இல்ல மாமா, நான் வந்து முதல்ல மாமியை பார்த்துடுறேன், அதுக்கப்புறம் அம்மா கிட்ட போறேன். என்ன நானா பெத்தவளாச்சே, அவ உன்னை பார்க்கணும்னு காத்துட்டு இருக்க மாட்டாளா? இல்ல மாமா, எனக்கு முதல்ல நீங்களும் மாமியும், அடுத்து நான் அம்மாவை பார்க்க போறேனே ப்ளீஸ் அப்படின்னு சொல்றான். வேற வழி இல்லாம அமைதியா மாமா உட்காந்துடுறாரு. நானா மாமாவோட முகத்தையே பாக்குறான். தன்னோட அம்மாவோட சாயல் அப்படியே மாமா முகத்துல இருக்கு. ஆமா, அம்மாவுக்கு தம்பி தானே இவரு, அப்ப அந்த சாயல் இருக்கத்தானே செய்யும். சாயல் இருக்கு சரி, ஆனா அம்மா காட்டுற அதே அன்பை இவரால எப்படி தன் மேல காட்ட முடியுது? அது நானாவுக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியவே இல்லை. அவரோட அன்பும் அரவணைப்பும் அக்கறையும் நானாவுக்கு எப்பவுமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். நானா பிறந்த உடனே அவரோட அப்பா இறந்துடுறாரு. நானாவோட அம்மா ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க. அப்போ மாமா நானாவை தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுறாரு. ஏழாவது படிச்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு தடவை ரொம்ப விளையாட்டா ஏதோ ஒரு பஜனையில கலந்துக்கிறான் நானா. அங்க பாடினதை அப்படியே அழகா ஸ்பஷ்டமா நானா பாடுறத கேட்டு மாமாக்கு ஒரே ஆச்சரியம். ஏய் நல்லா பாடுறியேடா, உன்னை வேணா நான் பாட்டு கிளாஸ்ல சேர்த்து விடுறேன், நீ பாடுறியா அப்படின்னு தனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டு வித்வான் கிட்ட கூட்டிட்டு போறாரு. அங்க போன உடனே, இது வந்து என் அக்காவோட குழந்தை, நீங்க வந்து இவனுக்கு விளக்கேத்தி வைக்கணும், அப்பா இல்லாத குழந்தை, அவனுக்கு நீங்க கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. நான் யாரையுமே சிஷ்யாலா ஏத்துக்க வேண்டான்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்போ நீ அழைச்சிட்டு வர்றதால நான் உனக்காக இதை செய்யறேன், எங்க குழந்தை ஒரு பாட்டு பாடு அப்படின்னு அவர் கேட்ட உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம நானா பஜனையில கத்துட்டு வந்த பாட்டை அழகா பாடுறான். இவனுக்கு சங்கீதம் வருது, பாப்போம், குடுப்பனை இருந்தா இவன் நல்லா வருவான் அப்படின்னு அவனுக்கு சங்கீதத்தை ஆரம்பிக்கிறாரு. உடனே மாமா நானாவை கூப்பிட்டு, இங்க பாருடா, உன்னை ஒரு நல்ல கையில ஒப்படைச்சிருக்கேன், கத்துக்கிட்டு மேலும் மேலும் முன்னேற வேண்டியது உன்னோட கையில தான் இருக்கு, அது உன்னோட திறமை அப்படின்னு மாமா சொல்றாரு. அன்னில இருந்து விளையாட்ட ஆரம்பிச்ச அந்த சங்கீதம் போக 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 நானா ரொம்ப அழகா கத்துட்டு பெரிய ஆளா ஆகி இன்னைக்கு முதல் கச்சேரியும் பண்ணி ரெவ்யூஸும் அமோகமா வந்துடுது. இதுக்கப்புறம் நானாக்கு பல இடங்கள்ல வாய்ப்புகள் தேடியும் வரப்போகுது.
நானாவும் மாமாவும் வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. மாமி ரொம்ப ஆசையா வரா. வாடா நானா, எல்லாரும் உன்னை பத்தி தான் புகழ்ந்து பேசிட்டே இருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சி, இரு நான் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றா. உடனே மாமா சொல்றாரு, இருடி, பெத்தவ காத்துன்னு இருப்பா இவனை பாக்குறதுக்கு, அவன் கிளம்பட்டும், நாழி ஆகிறதுன்னும் அப்படின்னு சொல்றாரு. உடனே நானா தன் கையில இருக்கிற கவர் எடுத்து மாமா கிட்ட கொடுக்குறான். மாமா, முதல் சம்பளம் உங்களுக்கு தான் நான் முடிவு பண்ண, நீங்க தயவு செஞ்சு வாங்கிக்கோங்கன்னு சொல்றான். இல்லடா, நீ கொடுக்கணும்னு நினைச்சியே அதுவே எனக்கு போதும் குழந்தை, நீ எடுத்துட்டு போய் உங்க அம்மா அண்ட கொடு, உங்க அம்மாக்கு உரியதுதான் இது அப்படின்னு மாமா சொல்லிடுறாரு. அப்போ அங்க தூணுக்கு பின்னாடி இருந்து ஒரு பெண், ஜானகி, அவ மாமாவோட பெண், அவ அங்க இருந்து உத்து உத்து பார்த்துட்டே இருக்கா. கால் விந்தி விந்தி இப்படி எட்டி எட்டி பார்த்துட்டு திரும்ப மறைஞ்சுக்கிறா. உடனே நானா கேக்குறான், யார் இது, ஜானுவா, வெளியில வாயேன், ஏன் அப்படி மறைஞ்சு மறைஞ்சு நிக்கிற அப்படின்னு கேக்குறான். நீ மாமி சொல்றாங்க, என்னதான் இருந்தாலும் முறை பையனை பார்த்தா வெக்கம் வராதாடா, அடுத்த முறை அவ வருவா, நீ பார்க்கலாம் அப்படின்னு மாமி சொல்றாங்க. உடனே அங்கிருந்து கிளம்பி அம்மாவை பாக்கறதுக்கு போறான் நானா. அதுக்குள்ள அம்மா கிட்ட அங்க இருக்கிற மாமி எல்லாம் பேசுறாங்க, உன் பையன் எல்லா இடத்துக்கும் போய் ஜெயக்கொடியை நாட்டிட்டு வந்திருக்கான் போல, அவனுக்கு இனி எல்லாமே ஜெயந்தான், நீ சீக்கிரம் பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சிடுங்க மாமி அப்படின்னு சொல்றாங்க. உடனே அம்மாவுக்கும் சந்தோஷம், மகனை ஆற தழுவி ஆசீர்வதிக்கிறா. அப்புறம் கொஞ்ச நாள்ல மெதுவா விஷயத்த ஆரம்பிக்கிறா. ஏண்டாப்பா, நீ தான் உனக்கு தான் இப்ப நிறைய கச்சேரி வருது, நீயும் நாலு இடம் போற, உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, நான் ஒரு நல்ல பொண்ணா உனக்கு பார்க்க ஆரம்பிக்கட்டுமா அப்படின்னு அம்மா கேக்குறா. உடனே நானா சொல்றான், என்னம்மா இது, கையில வெண்ணெயை வச்சுட்டு யாராவது நெய்க்கு அலைவாங்களா? நம்ம மாமா பொண்ணு இருக்கும்போது நான் ஜானுவை தானேம்மா கல்யாணம் பண்ணிக்கணும், நீங்க என்ன வெளியில பெண் பார்க்க போறதா சொல்றீங்க அப்படின்னு நானா சொன்ன உடனே ரொம்பவும் அப்படியே சந்தோஷத்துல கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிடுறா அம்மா. அதுக்கு காரணம் என்னன்னா, தன்னுடைய தம்பி மகளான ஜானகிக்கு மாறுக்கண், ரெண்டு கண்ணும் வேற வேற இடத்துல பார்க்கும், அதோட ஒரு கால் வந்து ஊனும், விந்தி விந்தி தான் நடப்பா. இப்படி இருக்கிற பெண்ணை தானா முன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றானேன்னு ஒரே மகிழ்ச்சி. நீ நிஜமாதான் சொல்றியா நானா அப்படின்னு கேட்ட உடனே, ஆமாமா நீங்க போய் பேசிட்டு வாங்க, மாமா எனக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காரு, நான் சாப்பிடுற சாப்பாடு, கத்துக்கிட்ட சங்கீதம், போட்டிருக்கிற துணி முதற்கொண்டு இன்னைக்கு கிடைக்கிற இந்த மாலை மரியாதை எல்லாமே மாமா எனக்கு போட்ட பிச்சை. நான் கண்டிப்பா இதுக்காகவாது நான் மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு தாம்மா ஆகணும், நீங்க போய் பேசுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். அம்மாவும் பழம் பூ எல்லாம் வாங்கிட்டு மாமா வீட்டுக்கு போறாங்க. போனதும் மாமா, என்னக்கா என்னவோ தடபுடலா என்னென்னவோ வாங்கிட்டு வந்திருக்க, என்ன விசேஷம் அப்படின்னு கேக்குறாரு. இருடா ராவுகாலம் முடியட்டும், முடிஞ்சதும் சொல்றேன்னு அக்கா சொல்றாங்க. உடனே மாமிக்கு விஷயம் புரிஞ்சிடுச்சு. ஓடி போய் மகிழ்ச்சியா தன்னோட மகளை நல்ல பட்டுப்புடவை கட்டிக்கோ, நல்லா அலங்காரம் பண்ணிட்டு வாடி அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கலைக்கு போறாங்க. பஜ்ஜி போண்டா செய்யறாங்க, கேசரி பண்றாங்க, மகிழ்ச்சியா இருக்காங்க.
ரெண்டு மணி நேரம் முடிஞ்சு ராவுகாலம் முடியுது. உடனே மாமா கிட்ட மெதுவா அக்கா ஆரம்பிக்கிறா. உன் பொண்ணு ஜானுங்கிற ஜானகிய என்னோட பையன் நானாங்கிற நாராயணனுக்கு நீ கொடுக்கணும், இது என் பையனோட விருப்பம், அதனாலதான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு அக்கா சொல்றா. மாமா பொறுமையா பார்த்துட்டு, என்னை மன்னிச்சிடுக்கா, இதுல எனக்கு விருப்பம் இல்லை, தயவு செஞ்சு இந்த பேச்சை இதோட நிறுத்திடு அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப வருத்தமாயிடுது அக்காக்கு. என்னடா இப்படி சொல்ற அப்படின்றாங்க. உடனே மாமி வரா. என்ன நீங்க இப்படி பண்றீங்க, என் பொண்ணை நீங்க என்ன பண்றதா நினைச்சிட்டு இருக்கீங்க, நாங்க ரெண்டு பேரும் குளத்துல போய் விழறதுக்கா அப்படி இப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறா. வாயை மூடு, நீ எதுவும் பேசாத அக்கா, இந்த சம்பந்தம் சரிப்பட்டு வராது, நீ இதோட நிறுத்திடுக்கான்னு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடுறாரு மாமா. அக்காவும் அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாங்க. நானாவை பார்த்து நடந்ததை சொல்றாங்க. உன் மாமா ஒத்துக்கலடா, நான் என்ன பண்றது அப்படின்னு. நானாவுக்கு ஒரே ஆச்சரியம், ஒரு பக்கம் வருத்தமும் கூட. இருமா, நான் நேரா போய் மாமாவை பார்த்து என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்பி வரான். வீட்டுக்குள்ள வந்தா ஜானு எதிர்க்க விந்தி விந்தி நடந்து வந்துட்டே இருக்கா. நானாவை பார்த்த உடனே ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறா. இங்க பாரு ஜானு, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் போய் மாமாட்ட பேசுறேன் அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு மாமா எங்க போயிருக்காருன்னு கேட்டு அந்த இடத்துக்கு போறான். மாமாவை பார்த்து, என்ன மாமா ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னதும், வா குழந்தை, நம்ம இந்த கோயில்ல போய் உட்காந்து பேசுவோம் அப்படின்னு அழைச்சின்னு போறாரு. கோயில்ல நானாவை தன் பக்கத்துல உட்கார வச்சுட்டு, இங்க பாரு குழந்தை, உன்னை விட சிறந்த மாப்பிள்ளை என் பொண்ணுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஆனா நீ இந்த கல்யாணத்தை நன்றியின் காரணமா பண்ணிக்கணும்னு நினைக்கிற. நன்றியை அடிப்படையா வச்சு நடக்கிற கல்யாணம் கண்டிப்பா சுகப்படாது. உன்னோட அழகுக்கும் உன்னோட சங்கீத ஞானத்துக்கும் பேருக்கும் புகழுக்கும் எப்பேற்பட்டவங்களோ ரொம்ப அழகழகான பொண்ணுங்களெல்லாம் உனக்கு தரத்துக்கு தயாரா இருப்பாங்க. நீ பெரிய ஆளா வருவ, பல இடங்களுக்கு போவ. அப்ப என் பொண்ணை நீ கூட அழைச்சின்னு போகும்போது ஏதாவது ஒரு தருணமாவது நன்றி கடனுக்காக நாம இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு நீ நினைச்சிட்டினா கூட இந்த வாழ்க்கை சுகப்படாது. நன்றி வேற, காதல் வேற, வாழ்க்கை வேற. அதனால தயவு செஞ்சு இந்த பேச்சை இதோட விட்டுடு. நீ தாண்டா என் முதல் குழந்தை, அவளும் என் குழந்தை. அப்ப ரெண்டு குழந்தைக்கு நான் ஓரவஞ்சனை பண்ணணும்னு நினைப்பேனா? உனக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்துட்டு நீ மகிழ்ச்சியா இரு. இவ தலைவிதி என்னவோ அதன்படி நடக்கட்டும். தயவு செஞ்சு இந்த பேச்சை விட்டுடுறா அப்படின்னு மாமா சொன்னதும் அதிர்ந்து போய் நிக்கிறான் நானா. பிரபஞ்சன் அவர்கள் சுந்தா மாமா அப்படிங்கிற தலைப்புல எழுதின சிறுகதை தான் இது. இந்த கதையில வரக்கூடிய சுந்தா மாமா கதாபாத்திரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நன்றி கடனுக்காக ஒருத்தரை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னாக்கா காலம் முழுக்க அந்த வாழ்க்கை சுகமா இருக்காது. கல்யாணத்துக்கு தேவை காதல் தானே தவிர நன்றி உணர்வு இல்லை அப்படிங்கிற ஒரு அழகான தத்துவத்தை இந்த கதையில வெளிப்படுத்தி இருப்பாரு. நீங்க இந்த கதையை பத்தி என்ன நினைக்கிறீங்க? குறிப்பா சுந்தா மாமா கதாபாத்திரத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேற ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.